கரண்ட் எங்க இல்லைனா?
அந்த ஆளை எதுக்குடா கூப்பிடுற?
அரே பையா,
முரட்டாளா இருக்கியா?
இங்க என்ன நக்கரே?
இங்க என்ன நக்கல?
இங்க என்ன நக்கரே?
அதான் இங்க நக்கிற வேலையெல்லாம் இல்லைன்னு.
அப்ப என்ன பண்றீங்க?
என்ன பண்றதுக்கா?
அரே பையா, நம்ம ஊர் என்ன தெரியுமா?
என்ன நீங்க எந்த ஊரு?
அதான் ராஜஸ்தானி.
என்ன ராஜா சுன்னியா?
அரே ராஜஸ்தானி. என்ன பையா, ராஜஸ்தானி தெரியுமா?
ராஜதானியா? உங்களுக்கு தமிழ் தெரியாதா?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் மரமா கொஞ்சம் கொஞ்சம் தெரியுதா?
இங்க வர சொல்லு பையா.
எதை வர சொல்ல?
என்ன பையா கரண்ட் இல்லைன்னு சொன்ன?
கரண்ட் இல்லைன்னா கரண்ட் இப்படி வருமா?
சைடில் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்,
வர சொல்லு பையா, கரண்ட் போட்டு விடுறேன்.
நீ எதுவும் பக்கத்துல வா, அப்பதான்
பையா இதை எடுத்து, பையா இது எடுத்து ஓட்டையில விட்டு,
சாமானே இத்த தண்டி வச்சிருக்கானடா. இது எதுக்கு? எந்த ஓட்டையில?
சைடில் லைட்டாக தெரியும்.
இந்த ஓட்டையில ஆட்டவா,
அந்த ஓட்டையில விட்டு அச்சா
லைன் அமர்த்தவா?
அமத்த. இதுதான் வச்சு அமர்த்துவீங்களா?
இங்க புடிச்சு பாரு, புடிச்சு அமர்த்தி பாரு.
இதை நான் பிடிக்கவா? ஏன் சாக்கு அடிச்சிச்சுன்னா
அரே பையா புடி பையா.
நான் இதை பிடிச்சு விட்டு நீ என்ன பண்ண போற?
நான் அந்த ஓட்டையில ஒரே இந்த ஓட்டையில பையா.
நீ வந்தியா? வெளுத்து புடுவேன் வெளுத்து. ஆமா, ஏதோ சம்பளம் கூட கேக்குறாங்க.
அரே பையா,
கிந்துக்காரங்களை கூட்டிக்கிட்டு வந்தோம்னா 10-5 குறையுமேனு உன்னைய கூட்டிக்கிட்டு வந்தா. இது என்னடா தொங்க போறியா?
பையா இங்க வா, உனக்கு கரண்ட் வருதா பாப்போம். இங்க வா, உனக்கு கரண்ட் வருதா பாப்போம்.
நல்லா பாரு, நல்லா பாரு.
அரே பையா, என்ன கரண்ட் சுத்தர இல்ல பையா.
டேய், கரண்ட் எதுலடா பாக்குற?
அக்கா வர சொல்லு, அக்காக்கு இருக்கா பாப்போம்.
நீ வந்து பாருமா கரண்ட் இருக்கான்னு.
அதில் வீசு போச்சு.
அரே பையா கரண்ட் இல்ல, நான் ஏறி அடிக்கவா?
என்னத்த நீ பீசேரியா?
மேல பீஸ் ஏறி அடிக்கவா? நல்லா அடிப்பேன் பையா.
இவங்க அடிச்சாலும் புழு புழுன்னு தான் போயிருவீங்க. புகையில பாருங்க.
நான் அடிக்கல, மாமா ஐயப்ப இருக்காப்ல, அவரை கூப்பிடுவோமா அடிக்கிறதுக்கு?
அவன மொத வெளுக்கணும்டா சண்டாலா. நல்லா இருந்தவனை கெடுத்து விட்டான்டா.
இல்லைன்னா கட்டுமாடி ஏறிய லைன்மேனு.
இரு, அப்படியே இரு.
ராசக்கடை போயிருக்கலாம். ஏண்டா என்னடா நடக்குது இங்க? ஏய் என்னடா நடக்குது இங்க?
பையா பையா இங்க வா, கரண்ட் இருக்கா பாப்பா.
ஏய் பையாவா?
ஐயோ ஐயோ,
எடுவட்ட நாய்களா? ஏண்டா எங்க வந்துடா? என்னடா
3 பேஸ் ஃபுல்லா அப்படியே இருக்கப்பா, பவர் ஃபுல்லா இருக்கப்பா. அதுல
பாவிகளா? சரிடா, வந்த வேலை முடியுது. சிறப்பாக நடித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி அஜய் பபுனுக்கும் அருமை மாப்பிள்ளை சிரிப்பு நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற அன்பு மாப்பிள்ளை அவர்களுக்கு, கோளாறு காட்டியவர்களுக்கு 100 ரூபா. காலையில் 200 ரூபா போஸ்ட் முறை இறணுமோ?
இப்ப ஏறிடலாமா?
சரி பரவாயில்ல, ஆளுக்கு 100 ரூபா வச்சுக்கோங்க அன்பளிப்பா.
அண்ணே அண்ணே 100 ரூபா பத்தாயிரம் எப்படி?
பத்தாத கட்டிங்க.
மாமா மாமா இன்னொரு 80 ரூபா இருந்தா தேவையில்ல.
ஆள் 200 ரூபா கொடுத்தா ஒரு கட்டிங் போட முடியும்.
என்ன மயிருக்கு
பீர் வாங்குறதுக்கு பிளான் போட்டான் பாரு.
விளக்க மாதிரி பிஞ்சு போயிரும் மிஞ்சி எடுத்துட்டாவே.
இல்லைண்ணே ஒரு கோட்டு ரூபானாலே 200 ரூபா வேணுமாண்ணே.
ஆனா மாமேக்காரன் லட்சணத்தை பாரு, அங்கேருந்து வந்துகிட்டு
இந்த கட்டுமாடி ஏரியா லைன்மேன் இன்னொருத்தர் இருக்காப்ல, நல்லா ஏறுவாப்புல, சேகர்னு.
அங்கே இது இது என்னடா விஸ்வாமித்திரர் நிக்கிற மாதிரி இப்படி வச்சுக்கிட்டு நிக்கிறதுக்கு கொண்டு வந்திருக்கிய? கேட்டா ஈப்பிங்கிறிய. ஆமா, நீங்க சோத்தா திங்கிறீங்களா? சோத்தா விட்டு வேற எதுவும் திங்கிறீங்களா?
சோத்தை விட்டு நீ என்ன திக்கிற?
நாங்க சோறு சாப்பிடுறோம்.
அப்ப நான் என்ன இதை சாப்பிடுறாங்க இல்ல சோறை இதை சாப்பிடுறாங்கன்னு கேட்டேன்.
இல்ல, நாங்க சோறு சாப்பிடுவோம். எங்க இதுல விளையுது.
எங்க இருந்தா விளையுது?
சப்பாத்தி இல்ல பையா.
நீங்க சப்பாத்தியை தின்னு வாழ்றீங்க, நாங்க சோத்தை தின்னு வாழ்றோம். ஆமா, இது வச்சு அமர்த்திடுவிய. ஆனா எப்படி போடுவீங்க?
இப்படி பையா. இல்லையே பையா, இப்படி இங்க கூட பையா சொல்லி தரேன்.
இப்படி.
அரே பையா, எங்க அந்த ஓட்ட போற பையா?
இது காசு நான் தரமாட்டேன். அவன் கையில இருந்து வாங்குறதெல்லாம் பெரிய விஷயம்.
பையா பாத்துக்க.
போதும்டா, பொழந்தாலும் பொழந்து.
இங்க வா பையா.
நீ வேண்டாம் விடு.
இரு இரு பையா, இங்க வா. கரண்ட் போச்சா? போச்சா பையா?
சுத்தமா என்ன
அவ்வளவுதான் பையா, நான் பாத்துக்கிறேன். அப்ப
அவருக்கு பீஸ் போச்சு.
யாரு யாரு நீ?
ஏய், இது எங்க ஊர்ரா? யாரு
ஏய், இங்க வந்து ஏன் ஊரு? இங்க மக்கள்கிட்ட கேளு, யார் ஊரு கேளு, மக்கள்கிட்ட கேளு. நீ வாங்க, நம்ம பாத்துக்குவோம். நான் பாத்துக்கிறேன், நீ அங்கேயே இரு, வேடிக்கை பாரு. உட்காந்து உட்காரு, உட்காரே, கல்லூரி அடிக்குவா. சிவன் எதுக்கு வந்த?
நேத்து வந்தவன் காக்கா அந்த மாதிரி இருக்குடா அவன்.
ஏய், எதுக்கு வந்த இங்க? எதுக்கு வந்த? உட்கார்ந்து அந்த வேலையை பார்க்கணும், சரியா?
அவர் சைடில் உட்காந்து நாடகம் பார்க்க வந்தார்.
நீ இந்த கோயில் அள்ளி வச்சா நான் காளி கோயில் அள்ளி வைப்பேன். நெருப்பு காளி கோயில் அள்ளி வைக்கவா?
ஆத்துல மண்ணை சுத்தமா அள்ளி விட்டாங்க.
இங்க வந்த காலை வெட்டி நான் ஓடிடு. போயா, ஓடு. ஓ,
அவன் வெறி கொண்டு அலைகிறான்டா.
கயிறு இருந்தா கொடு, பச்சை கயிறு.
இது என்ன என்னடா இறங்கி இறங்கி வருது?
பேண்ட் அவுந்துருச்சு.
ஏதாச்சும்
இங்க பாரு,
ஒரு நாடகம் எடுத்துக்கிட்டு
ஏய்,
அவுந்துருச்சு.
கட்டிக்கிறாப்புல.
இது அத ஓடையில பிரச்சனைடா. ஓடையில அவுத்து விழுந்துருந்தாடா. என்னடா நையனை குடுக்கறதுக்கு வர்றா சொல்லி இருக்கா, இங்க வர்றா.
ஏ ராமா பத்திரம்.
விட்றா, அவன் மட்டும் வாடகை காசு கேப்பாட்டா.
சாமையா.
குடுறா.
ஏ எங்க துணியா? ஏ துணியா? ஏ துணியா?
என்னடா
ஏ துணியா? ஏ துணி சொன்னையா?
ஓன் துணியிலையா என் கையில வேற மாதிரி கேட்டுச்சுடா.
சரி, அக்காக்கு ஒரு வாட்டி, அக்காக்கு ஒரு வாட்டி,
ஆமா, உன்ட்ட என்னடா சொன்னேன்? கரண்ட் இல்லைன்னு சொன்னேன்.
அக்காக்கு ஒரு வாட்டி
என் வீட்டுல விளக்கேரியலைன்னு சொன்னேன்.
இதை விட்டு பார்க்க வா, கறந்து வருதானே.
தம்பி ஓரளவு தான் பேசுவேன், அதுக்கப்புறம் மான மரியாதை கெடு.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
ரொம்ப கொலகாரங்க. இதுக்குதான் ஹிந்திக்காரங்களோட சேரக்கூடாது.
கொஞ்ச நேரத்துல கொலை பண்ணிட்டு பாரு.
ஐயோ என்னடி விரட்டி இந்த விரட்டு விரட்டுற
ஆள் தப்பிச்சு தப்பிச்சு பழத்தன்னு ஓடியாந்துட்டேன்.
நாய்க்கு இலக்கிய இலக்கியது கருமா.
நீ சோத்த திங்கிற, என்ன திங்கிற? இல்ல தெரியாம சோத்த திங்கிற, என்ன திங்கிற? என்ன திங்கிற?
எங்கடா திங்க விட்டாங்க?
நம்மளுக்கு ஒருத்தர் அன்பளிப்பு கொடுத்தாப்புலயே ஒரு வார்த்தை சொல்லணும்னு இருந்துச்சா?
அவன் சொல்லிவிட்டு அந்த சாமான் சட்டெல்லாம் அவன்கிட்ட எடுத்துட்டு வந்து அடிக்கிறேன்.
எனக்கு அன்பளிப்பு அளித்த சிரிப்பு நடிகர் ஐயப்ப மாமா அவர்களுக்கு என் சார்பும் எனக்கு இங்க
என்னது சார்பாகவும் எங்களுக்கு சார்ந்த கலைக்குழு சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். 100 ரூபா பத்தாது. காலையில பிளாக்ல 210. இன்னும் ஒரு மறுபடி
200 ரூபா பிளாக்லையும் சைடு சொல்லணும்ல.
என்னடா கொடுத்த காசை திருப்பி கேட்கிறான். ஒழுங்கா என் பேக்கில் வச்சிரு. அது 506ங்கிற நம்பர் எண்ணிட்டு இதுக்கு தாண்டா அவன் பேரை சொல்லாத என்ன போச்சு 100 ரூபா.
மாமா ரொம்ப இலக்குது, என்ன பண்றது?
பாத்தீங்களா?
புரிஞ்சுதா?
இல்ல
ரொம்ப இலக்குது, என்ன பண்றது?
ரொம்ப இதுக்கு தான் நாயை லாத்தாத, பொட்ட நாயை லாத்தி போகாத போகாதேன்னு சொல்றது.
இலக்குது. நானாவது பொட்ட நாயை நாட்டினேன், நீ ஆம்பளை நாயை தெரிஞ்சு அடிச்சுக்கிட்டு இருக்க.
ஐயோ நீ வாமா, நீ
நீ பேசிக்கிட்டு போயிட்டு இது மாத்திடுவாங்க.
மாத்திட்டு வா. அம்மா எவனையும் நீ நம்ப கூடாது.
என்னப்பா? ஆமா,
ஆமா, ஆனா நீ வந்ததுல இருந்து ஒரு ஆம்பளை பிள்ளை என்ன பேச்சு பேசிவிட்ட, அதுக்கு அவன் செஞ்சான் பாரு மொத்தமா. ஐயோ
உனக்கு வேணும், இது வேணும், இதுக்கு மேலே.
இதுக்கு மேலேயும் தான் வேணும். என்ன பண்றது?
ஆமா, நல்லா ஓடும்ல.
கொடுத்த காசு 100 ரூபா போச்சுடி சண்டாடி சிரிக்கி. முதவே கொண்டு போய் பேக்கில் வச்சுட்டு வரக்கூடாது. அண்ணன் நினைக்கிறது என்னமோ பண்றாங்க. ஆமா, இந்த இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய?
நானா வியாபாரம் பார்க்குறேன்.
சீதாக்காம வானமாயி. என்ன வியாபாரம்?
இழந்த பழம்.
இழந்த பழமா?
ஆமா,
எப்படி விற்கிறீங்க?
படிக்கணக்கு.
படிக்கணக்கு இல்லம்மா, உலக்கணக்கு இருக்கு, புடி கணக்கு இருக்கு.
ஆமா, படிக்கணக்கு.
படிக்கணக்கு புடி கணக்குல தர மாட்டீங்களா?
புடி கணக்கு.
இல்ல எனக்காக ஒரு புடி கொடுங்களேன்.
ஒரு புடி இல்லை, படி கணக்கு தான்.
ஒரு படி, ஒரு படி எவ்வளோ?
ஆமா, ஒரு படி 500 ரூபா.
இந்த பழத்துக்கு நறுங்கி போய் இத்த தண்டியில இருக்கு.
ஆமா. ஏய் பழம்.
அதைத்தான் நறுங்கி போய் இத்த தண்டியில இருக்கு. இது 500 ரூபாயா?
ஆமா, சும்மா வைக்கிறான் வியாபாரம்.
ஆடாடாடாடா, ஓசிலன்னா ஒரு ட்ரிப்பு தந்துவேன்.
ஓசில ஏசி போறாங்க.
இருமா, ஒரு பழத்தை தின்னு பார்த்தா தானே எந்த பழமா இருந்தாலும் வாங்குவாங்க.
இல்ல
ஏன் அப்பச்சு ஒரு கிலோ வாங்குறோம் அப்படின்னா ஒரு பழம் ரெண்டு பழம் தின்னு பார்ப்போமா இல்லையா? இப்படித்தான் நீ இப்படிதான் சொல்ற.
தின்னு பார்க்கலாம் வாங்குறது இல்லைங்க.
நம்ம அறந்தாங்கிற ஒரு பேக்கரியில இந்த இது வச்சிருப்பாங்க தெரியுமா, வெங்காய பக்கோடான்னு சொல்லிட்டு.
ஆ ஆமா.
அது வாங்குறதுக்கு அண்ணே 100 கிராம் சாப்பிட கொடுங்கன்னு கேட்டேன்.
ஆ
அவரு சரின்னு எடுத்து கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆர்வ கோளாறுல ஒண்ணு எடுக்கலாம்னு கையை தொட்டு சாக்கு அடிச்சிருச்சு.
ஐயய்ய.
ஏன்னு எனக்கு திருப்பி கேட்டேன். அதுக்குதான் அவர் சொன்னாரு, இப்படி டேஸ்ட் பாக்குறேன் டேஸ்ட் பாக்குறேன்னு ஒரு நாளைக்கு 5 கிலோவை தின்னு விடுறாங்க தம்பி, வெங்காயம் விற்கிற விலையில இங்க போட முடியல, அதான் சாக்கு வச்சுட்டேன்டா.
ஆ
நீ எப்படின்னு எடுப்ப அப்படின்னு கேக்குறேன்.
ஆ ஆ
நான் சுவிட்ச அமர்த்திடுவேன்ல அப்படிங்கிறான். என்ன சொல்றது?
அப்புறம் நல்லா அவர் நல்லா தான் பழைக்கிறாரு.
வர்றவங்களாம் திங்கிறதுக்கு வச்சிருக்காரு.
வாரவெல்லாம் திங்கிறது வித்துட்டு போறது. ஏய் வேற பொலியருமா மாடி வந்து நிக்கிறேன்.
என்னையா அது? ஏன் இதுக்குதான் இருக்கு, இதுக்குதான் இருக்கு.
அதுக்கு இருந்துச்சுன்னா தூக்கி வாயில வச்சுக்க.
எந்த வைக்கவா?
எல்லாத்துக்கும் அப்டேட்டா இருக்காங்கடா சண்டாலா.
ஏதோ பழம்னு பேசுனீ, என்ன பழம்?
அது மட்டும் தான் கேட்டு காதுல விழுந்து வந்துடுறான். தொண்ணத்த புத்தியில ஒன்னா நம்பர்றா.
குடுவே குடுவே, லைட்டா கடிச்சு பார்ப்போம் பழத்தை.
யாரு குடு. கடிச்சாலும் போகணும். இப்பெல்லாம் ஊந்தண்ணி கூட வராது.
நீ படிச்சு பார்த்துருக்கதா நிறையா நிறையா.
யாரு போதும்டா, நல்லா இருப்ப. இனியும் கடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லடா.
சரி
ஆமா, இந்த வேலைக்கே வச்சுக்க கூடாதுடா. எங்கேயா கூடாங்க எங்க சாப்பிட்டாரா இல்லையா? ஆ வந்துடா ரெடியா? அம்மா இந்த இடத்துல என்ன பண்றீங்க? உங்க பழத்தை எடுத்து சொல்லுங்க.
வியாபாரம் பாக்குறோம். இழந்த பழம் இழந்த பழம் செக்காச்ச வந்த பழம் அது தேனாக இனிக்கும் பழம். இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம்.
அம்மா உங்க பழம் இழந்த பழம், என் பழம் புளியம்பழம். புளியம்பழம்
புளிய பழம் கொட்டை எடுத்த பழமா எடுக்காத பழமா?
ஏற்கனவே முந்தானத்து வரையும் கொட்டையோட தான் இருந்துச்சு, இப்ப எடுத்தாச்சு. கொட்டை இருந்தா ஊசி போயிரும்ட்டு. ஆமா, நீ ஆடினா ஆடுவியா பாடினா பாடுவியா?
சரி, ஆடுனா ஆடுவே, பாடுனா பாடுவே, ஓடுனா ஓடுவே.
பாடினா அப்படியா அப்படிங்கிறீங்களா?
அப்படின்னு.
சரி, கருப்பு பிஞ்சிரும் பிஞ்சு. ரோட்டில் போற அம்மா ஓ மேல இடிச்சு விட்டேன் நிஜமா.
ரோட்ல போற அம்மா ஓ மேல இடிச்சு நெசமா. ரோட்ல விக்கிறவங்க அம்மா உன் பழத்தை தரியா சும்மா. ரோட்ல விக்கிற அம்மா உன் பழத்தை தரியா சும்மா.
இங்க வாடா. அண்ணே, மரியாதையா நீ சொல்லியிருந்தே, நீ இந்த சீனுக்கு வராதடா நான் மட்டும் போய்க்கிறேன்னு சொல்லியிருந்தேன்னா நான் வாட்டுக்கு பொத்திக்கிட்டு இருந்திருப்பேன்டா. இது என்னடா இது? நீ மாமா மாமான்னு கூப்பிட்டு என்னை என்னமோ இன்னும் ஒன்னே ஒண்ணு குறடா அக்கல்ல ஒரு பேக்க வச்சுக்கிட்டு வெத்தலைய போட்டுக்கிட்டு இருக்க பேசிக்கிட்டுக்கு போனேன்னா
டேய் டேய் அடிச்சுக்கிறாங்க.
ரோட்ல போற அம்மா உன் மேல
ரோட்ல போற அம்மா உன் மேல இடிச்சு நெசமா. அடி கத்தரிக்கா கத்தரிக்கா.
காப்பு நீண்ட கத்தரிக்கா, அடி கத்தரிக்கா கத்தரிக்கா காப்பு நீண்ட கத்தரிக்கா.
சேர்ந்து சேர்ந்து அண்ணா பிரிச்சு விட்டுறா. தனித்தனியா ஆடுவோமா? அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கரசமிக்குது. காரி தமிழ் எடுத்தது ஐயா விட்டு கண்டது புரண்டு எடுத்தது.
ஏய்
அடி குண்ட மேல குண்ட போட்டு குண்டு கொஞ்சம் மேல போட்டு.
கத்தரிக்காய் கத்தரிக்காய்.
அடி கத்தரிக்கா கத்தரிக்கா காப்பு நீண்ட கத்தரிக்கா. நாராயண தோட்டத்தில் நட்டு வச்ச கத்தரிக்கா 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 ஐயா மீன கத்தரிக்கா
ஒழுங்கு மரியாதையா நாளைக்கு ட்ரெஸ் துவச்சு கொடுத்துரு. கத்தரிக்காய் கத்தரிக்காய்.
கத்தரிக்கா கத்தரிக்கா காப்பு நீண்ட கத்தரிக்கா.
நான் தான் ஆட சொன்னா நீ என்ன மாதிரி ஆடுறீங்க? நான் தான் ஆட சொன்னா என்ன மாதிரி ஆடுற? எனக்கு ஆட தெரியுமா அது? ஏதோ உனக்காண்டி ஆடுறேன்.
ஏன் அந்த புள்ள படுக்க போதுடா.
அடி கத்தரிக்கா கத்தரிக்கா காப்பு நீண்ட கத்தரிக்கா.
போல போல.
கத்தரிக்காய் கத்தரிக்காய்
கத்தரிக்கா கத்தரிக்கா காப்பு நேர்ந்த கத்தரிக்கா
என்னது
நீ தண்ணியை குடிக்கவே மாட்டேன் நான்லாம்.
ஆனா ஐயா நான் சொல்லிட்டேன், எனக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. பல்லு போச்சுன்னு நிக்க கூடாது. சில்வர் போடுமா? போடு.
ம்,
கத்தரிக்காய் கத்தரிக்காய்
கத்தரிக்கா கத்தரிக்கா காப்பு நேர்ந்த கத்தரிக்கா
அந்த புள்ள ஆடாத ஆடா, ஒரு கிளாஸ் தண்ணியே தூக்காது, அவ ஒரு தூக்குவாளா? எனக்கு சம்பளமே அவ்வளவுதான் கொடுப்பாங்க காலைல.
தூக்க போறியா? தூக்கு.
இருப்பா, நாங்க ரெண்டு பேருமே பல்லு விலைக்கு 6 மாசம் ஆச்சு. தூக்கு. ஏப்பா ஏய், இந்த பிள்ளைக்கு ஒன்றரை வருஷம் ஆச்சுடா. அப்படியா? அந்த வாயில முத்தம் கொடுத்தா தானே உனக்கு மாதிரி பொக்க
ஏன்
அப்ப எல்லாம் சரியா போட்டு போ.
கொரோனா வந்து சாவா? நானு கொரோனா வந்து சாவா?
தூக்குறியா?
காப்பு நேர்ந்த கத்தரிக்கா அடி கத்தரிக்கா கத்தரிக்கா காப்பு நேர்ந்த கத்தரிக்கா
ஏண்டா அந்த பிள்ளை எவ்வளவு தண்ணியை தூக்கியிருக்கு தெரியுமா? ஆ ஆ
நல்லாவே ஆடுறீங்க, நல்லாவே பாடுறீங்க.
ம்.
அதனால என்ன பண்ண போற?
ஏதாவது
நீ காதல் பண்ண போறியா? என்ன மசத்துக்கு என்ன விட்டுருக்காங்க? இந்த சீனுக்கு என்ன விடுறா? இந்த சீனுக்கு
ஏய்,
உங்க ரெண்டு எங்க ரெண்டு பேர்ல யாரும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ரெண்டு பேருமே பிடிச்சி.
அவன் ரெண்டு மாடு ஓட்டுற, ஓடுகிற வண்டி போல
அப்ப நீங்க ஏ இப்பதான் புரியுது,
ஏய்,
ரெண்டு மாடு
இப்பதான் புரியுது மாமா. காலைக்கு தெரியுதியா?
தெரியுது.
காலைக்கு தெரியுது.
அதனால முத என் காதல சொல்லுவாமா பாப்பா. என்ன பாட்டுறா?
உங்க பாட்டு உங்களுக்கே மறந்து வச்சேன்.
அதாம்மா உன்னை பார்த்தோன்னே எல்லாமே மறந்து வச்சுமா.
சரி, உங்க காதல் எப்படிப்பட்ட காதல் எடுத்து சொல்லுங்க.
நீ சொல்லுமா போத, அதுக்குள்ள ஞாபகப்படுத்திடுற அந்த பாட்டு உனக்காண்டிதாம்மா.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது உன்னை நினைச்சு கண்ணம் செவக்குது சும்மா சும்மாடி.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அந்த உன்னை நினைச்சு கண்ணு சும்மா சும்மாடி.
சாமந்தி காத்து அடிச்சது, வெடிச்சது, ஆனந்த வாசம் மணக்குது.
சாமந்தி பூ வெடித்தது, ஆசை மனசு கணக்குது, இளவட்ட கொடியத்தை
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது உன்னை நினைச்சு கண்ணு சும்மாடி.
அது சும்மா சும்மா அறிகின்ற பெண்களை போல் நூறு கதை நான் சொல்லவா?
ஆளிலே மேலிருந்து ஆடுகிற தென்றலை போல்
மேலுக்குள் விழுந்த சில்லகம் நிறைந்த சிங்கர பூங்குயிலே, வாசல பூவில் வாசனை தேடும் மஞ்சளில மயிலே, சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது உன்னை நினைச்சு கண்ண சிவக்கிறது சும்மா சும்மாடி. தேகம் கொண்டு கொதிக்குது, பழமீனும் கண்ணு தண்ணிதான் நடிக்குது. தேகம் கொண்டு கொதிக்குது, தலமீனும் கண்ணு ரெண்டு தண்ணிதான் நடிக்குது. சம்மர சொல்லிய சந்தன வள்ளிய கையை வெல்லட்டுமா? சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது உன்னை நினைச்சு கண்ண சிவக்கிறது சும்மா சும்மா. அம்மா அம்மாடி, அது உன்னை நினைச்சு கண்ண சிவக்கிறது சும்மா சும்மா.